இதை பண்ணிட்டீங்கன்னா நீங்க தூயமான சுத்தமான ஆளா மாறிடுவீங்க. இந்தியாவோட வாஷிங் மிஷின் பிஜேபி. எவ்வளவு அழுக்கா இருந்தாலும் உங்களை சுத்தப்படுத்தி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ வந்து எலெக்ஷன், நான் என் இளைஞர் பெருமக்களுக்கும் என் மக்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்தான், எங்க சார்ந்த எல்லா மக்களுக்கும் ஒரே விஷயம் தான் போடுறேன். எனக்கு மாற்றம் வேணும், மாற்றம் வேணும், எனக்கு புதிய மாற்றங்கள் வேணும், நல்ல விஷயங்கள் வேணும் நீ நினைக்கிறல்ல. எங்க பார்த்தாலும் சோசியல் மீடியால ஓபன் பண்ணா நீ வந்து போடுறல, எனக்கு பெரிய மாற்றங்கள் வேணும்னு. எப்படியா மாற்றங்கள் வரும்? ஃபேஸ்புக்கில் கமாண்டும் லைக்கும் போடுறதுனால மாற்றம் வந்துடுமா? நான் கேட்கிறேன், ஃபேஸ்புக்கில் போய் கமாண்டும் லைக்கும் போட்டா மாற்றம் வந்துடுமா? நீ போய் ஓட்டை போட்டா மட்டும் தான் மாற்றம் வரும். அந்த ஓட்டை காசு வாங்காம போடணும். காசு வாங்காம ஓட்டை போட்டா மட்டும்தான் நீ எதிர்பார்க்கிற மாற்றம் இங்க வரும். என் மக்கள் விலை பேசப்படுறாங்க. ஐயா நான் வந்து நீங்க ஓட்டுக்கு காசு வாங்கு வாங்காம போ, அல்லது நீ ஓட்டுக்கு காசு வாங்குறியா, எவ்வளவு வாங்குறீங்க முதல்ல புரிஞ்சுக்குங்க. 500 வாங்குறீங்களா? எவ்வளவு தராங்க ஓட்டுக்கு? 500 1000 அப்ராக்சிமேட்டா எவ்வளவு ஓட்டுக்கு போகுது? ஆனா எவ்வளவு ஓட்டுக்கு போகுது? 500 1000? 500. 500 ரூபா நான் ஓட்டு, நான் சொல்றேன் 500 ரூபா ஓட்டு. ஆனா நீ வண்டி வச்சிருக்கியாண்ணா? பைக் இருக்காண்ணா? காரு போ விடுங்கண்ணா, நீ பைக்கே கணக்கு எடுத்து போனா ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பெட்ரோல்னா, ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பெட்ரோல் போடுவீங்களா? நம்ம இந்தியனா பிறந்ததுனால நமக்கு பெட்ரோல் 101 ரூபாய் விலை.